ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, முள்ளங்கி தழை தான் பொறிக்க போகிறோம். கீரை, முள்ளங்கி கீரை, அதாவது முள்ளங்கியில் வரும்ல, ஸோ அந்த இலையை வந்து நம்ம வந்து கட் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து சோம்பு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து பச்சை மிளகா, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு எல்லாம் போட்டு கட் பண்ணி போட்டு வதக்குறோம். ஸோ நல்லா வதக்கின பிறகு நல்லா வதங்கின பிறகு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து முள்ளங்கி கீரை கட் பண்ணி வச்சுக்கிறத வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ ஆட் பண்ண பிறகு அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, சீரக பொடி, கொஞ்சோண்டு மிளகுத்தூள், இது மட்டும் போட்டு நம்ம வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு ஸோ ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துருவோம். அவ்வளோதான். சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். முள்ளங்கி கீரை நம்ம வந்து இப்போ வந்து கீரையை வந்து கொஞ்சமாக போட்டு வதக்கிறோம். இல்லை மொத்தமாக எல்லாத்தையும் போட்டால் அதோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி போட்டு க கிண்டிக்கிட்டு க நல்லா வந்து பிரட்டி பிரட்டி நல்லா கிண்டணும். நல்லா அது வதங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து போட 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 நல்லா வந்து வதங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா வந்து நம்ம சாப்பாட்டில் வந்து அப்பப்போ வந்து ஒவ்வொரு கீரை வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்களும் வந்து கீரை எடுத்துக்கங்க. உணவுக்கு உணவில் வந்து கீரை சேர்த்துக்குங்க சாப்பாட்டில். ஸோ அது வந்து உங்களுக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கீரை சாப்பிட்றது மூலிமா ரொம்ப நல்லது. அதனால் வந்து எப்போவுமே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஹோட்டலில் உள்ளது, நான்வெஜ் இந்த மாதிரி ஐட்டம்ஸு, இந்த மாதிரி பீஸா, பர்கர் சாப்பிட்றத விட பெஸ்ட்டு இது வந்து ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றத விட வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து கீரை வந்து கண்டினியூவாக வந்து எடுத்துக்கங்க, சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். அதில் வந்து நான் கொஞ்சம் பூண்டு எல்லா சாப்பாட்லேயும் வந்து சொல்கிற மாதிரி தான் வெள்ளை பூண்டு வந்து சேர்த்து உணவில் சேர்த்து சாப்பிடுங்க. ஸோ அதுவும் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தானது, நல்லது நல்லது உடம்புக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஃபுட்டு எது சாப்பிட்டாலும் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் நடங்க உடம்புக்கு, அதுவும் நல்லது. ஸோ ஓகே மக்களே, பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து போட்ட மசாலா போட்ட மசாலா உப்பு எல்லாம் போட்டு நம்ம வந்து கிண்டுறோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் போட்டிருக்கோம், மிளகுத்தூள் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம். ஸோ இவ்வளவு தான் அதில் வந்து நம்ம வந்து சேர்த்துருக்குது, வேறு ஒன்றும் சேர்க்கலை. பாருங்கள், நல்லா வந்து இது மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து கிண்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு லைட்டாக மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து மூடி வச்சுருவோம். மூடி வச்சு எடுத்துகிட்டு வாங்க, அடுத்து வந்து நல்லா வதங்கியிருக்கும். இந்த பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்த பிறகு அவ்வளோதான். இது வந்து சாப்பிட்றதுக்கான தேவையான அளவு நல்லா வெந்துருச்சு, அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இறக்கி வச்சுட்டு ஸோ எடுத்து சாப்பிடுவோம். ஓகே மக்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.